ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் சிரியாவில் பிரச்சனை வேற லெவலுக்கு மாறி போயிருக்கு. இப்போதான் இந்த ஜூலானி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, எல்லா நாட்டுடைய மன்னர்கிட்டையும் போய் பேசுறது, அவங்கள்ட்ட பேசி அவங்க மேலே இருக்கக்கூடிய பொருளாதார தடையெல்லாம் நீக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ள அசந்த நேரத்தில் வந்து பெரும் பிரச்சனை வந்திருக்குது. பொதுவாக சிரியா பக்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் இருக்கும். இந்த ரெண்டோட எல்லை பகுதிகளில் வந்து இருக்கக்கூடிய சில மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதுவும் சிரியாவில் இருக்கக்கூடிய மக்களே வந்து இஸ்ரேலை தான் என்ன பண்ணுறாங்க, விரும்புகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிரியாவுடைய எல்லையில் ட்ரூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் இருக்காங்க. அந்த ட்ரூஸ் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களை வந்து இஸ்ரேலோட சேர்த்து விட்ருங்க, நாங்கள் அவங்க கூட இருந்தால் தான் எங்களுக்கு எல்லா சலுகையும் கிடைக்கும், உங்க கூட இருந்தால் அவங்க எங்களை தாக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேல் கூட ஜாயின் ஆயிடணும், எங்கள் நாடவே அப்படியே இஸ்ரேலோடய சேர்த்து விட்ருங்க, அந்த நாட்டோட சேருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து சிரியா இன்னும் அதுக்கு முழுசாக பர்மிஷன் கொடுக்காம இருக்கு. ஆனால் இஸ்ரேல் வந்து நாங்கள் எடுத்துக்க போறோம்லாம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இது ஒரு பக்கம் பேச்சு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அந்த ட்ரூஸ் மக்களை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த ஜூலானியுடைய அரசு போய் வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அட்டாக் பண்ணி, எப்படி நீங்கள் வந்து எங்களை இஸ்ரேல் கூட சேர்த்து விடுன்னு சொல்லுவீங்க, நீங்கள் நம்ம நாட்டில் இருந்துட்டு அடுத்த நாட்டுக்கு வந்து ஜம்ப் பண்ண பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு அந்த மக்களை அடிச்சிருந்தாங்க, நிறைய துன்புறுத்தி இருந்தாங்க இந்த ஜூலானியுடைய கவர்மெண்ட்டு. எப்படி இருந்தாலும் அவங்க செஞ்சது தப்பு தான். அதை வேற வீடியோவாக வெளியிட்டு அவங்களே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஆப்ப தேடிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அமெரிக்கா ச சமாதானம் பேசி, இல்லை இல்லை அவங்களும் நல்ல பசங்க தான், நம்ம வந்து அதை தப்பாக நினச்சிக்க வேணாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல்கிட்ட சொல்லி, நீங்களும் வந்து என்ன பண்ணாதீங்க, இஸ்ரேலும் வந்து சிரியாவை பகச்சிக்காதீங்கலாம் சொல்லி வச்சாச்சு. இப்போ எல்லாமே ஒரு பக்கம் ஒரு மாதிரி வந்து சுமூகமாக போயிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு நேற்று அந்த ட்ரூஸ் மக்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, அந்த சிரியாவுடைய எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தான் வந்து ட்ரூஸ் மக்கள். அந்த இனத்தினர் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிரியாவுடைய பக்கத்தாலேயே அவங்க இருக்கக்கூடிய அந்த ட்ரூஸுக்கு பக்கத்தாலேயே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுடைய இடத்தையும் சேர்த்தி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, போய் தாக்குதல்லாம் நடத்தியிருக்காங்க. உடனே அந்த மலைவாழ் மக்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, எங்க இடத்துக்கா வரீங்கன்னு சொல்லிட்டு அந்த ட்ரூஸ் மக்களோட சண்டை போட்டுக்கிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிரியாவுடைய எல்லையில இருக்கக்கூடிய ரெண்டு பகுதிகள் வந்து மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்களோ தவிர இதுக்கும் இஸ்ரேலுக்குமோ இல்லை வந்து ஜூலானிக்குமோ சம்மந்தம் இல்லை. ஆனா என்ன ஆச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்துட்டு திடீர்னு ஜூலானியோடைய கவர்மெண்ட் என்ன ஆச்சு, மாத்தி மாத்தி அடிக்க கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தா பிரச்சனை வந்து என்ன ஆயிடுச்சு, கவர்மெண்ட்டோட முட்டி மோதுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஜூலானியுடைய கவர்மெண்ட் ட்ரூஸ் மக்களையும் அடிச்சாங்க, அந்த மலைவாழ் மக்களையும் அடிச்சாங்க. அடிச்சதுல வந்து பார்க்கும்போது ட்ரூஸ் மக்கள் வந்து திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, ஜூலானியுடைய கவர்மெண்ட்டே அடிச்சிட்டாங்க. அங்க ஒரு முப்பது பேர்த்த என்ன பண்ணிட்டாங்க, ஜூலானியுடைய கவர்மெண்ட்ல இருந்து முப்பது பேர்த்த அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதே தான் அந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, ட்ரூஸ் மக்களை ஒரு முப்பது பேர்த்த அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அந்த மலைவாழ் மக்கள் என்னங்கனாங்கன்னு கேட்டா, அவங்கனால வந்து திருப்பிலாம் அடிக்க முடியல, அடியை வாங்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க. அப்ப இவங்க மாத்தி மாத்தி சண்டை போடணும். உடனே என்ன பண்ணிட்டாங்க இந்த ட்ரூஸ் மக்கள், எங்களவா வந்து அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்கிட்ட போய் வந்து உதவி கேட்டாங்க. இஸ்ரேல் என்ன சொல்லிட்டான், நீங்க என்னைக்கு வந்து எங்க நாட்டோட வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்களோ அன்னையிலிருந்தே நீங்க வந்து எங்க குடிமக்கள் தான், அதனால உங்களுக்காக நாங்க என்ன பண்ண போறோம், போர் சேரக்கூட தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்ப இஸ்ரேலுடைய சப்போர்ட்டோட அந்த ட்ரூஸ் மக்கள் என்ன பண்ண போறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஜூலானி கவர்மெண்ட்டையும் எதிர்க்க போறாங்க, பக்கத்தால இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களையும் எதிர்க்க போறாங்க. இந்த ட்ரூஸ் மக்களை வச்சு இஸ்ரேல் என்ன பிளான் போடுறாங்கன்னு பார்க்கும்போது அந்த ட்ரூஸ் மக்கள் பிளஸ் இந்த மலைவாழ் மக்களுடைய இடம் எல்லாத்தையும் சேர்த்தி வந்து இந்த ட்ரூஸ் மக்கள் கைக்கு வந்துருச்சுன்னா அந்த ட்ரூஸ் மக்கள் என்ன சொல்றாங்க, எங்களை இஸ்ரேலோட சேர்த்தி விடுங்கிறாங்க. அப்போ அது அப்படியே இஸ்ரேலுக்கு வந்துடும். அப்போ சிரியாவில் இருக்கக்கூடிய இடத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு ஐடியா தான் இதெல்லாமே இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து சிரியாவை நோக்கியும் வந்து என்ன ஆகுதுன்னா சண்டை தொடங்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜூலானி கொஞ்ச நாளா வந்து நாங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், இஸ்ரேலோட நட்பு பாராட்டுறோம்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாரு. இருந்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ மறுபடியும் வந்து இஸ்ரேலுக்கும் ஜூலானிக்கும் வந்து முட்டி இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம், அமெரிக்கா நடுவில் பூந்து பஞ்சாயத்து பண்ண போறாங்களா, இந்த ட்ரூஸ் மக்களை அடக்க போறாங்களா அப்படிங்கிறது. இப்போ ஒரு பக்கம் வந்து சிரியால இப்படி ஒரு நிலைமை போயிட்டு இருக்கு. ரெண்டாவது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஈராக்ல ஈராக்ல இருந்த எர்பில் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய இராணுவ தளத்தவே என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேயே வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. பத்து ஏவுகணை தாக்குதல் வந்திருக்கு. இது வந்து ப்ராக்சிஸ் பண்ணியிருக்காங்கிறாங்களோ தவிர யார் அந்த ப்ராக்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து தெளிவாக சொல்ல. ப்ராக்சிஸ்னா ஈரானுடைய ப்ராக்சிஸை பார்க்கும்போது ஒரு பக்கம் ஹிஸ்புல்லா இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து ஹவுதிஸ் இருக்காங்க, அந்த மாதிரி ஈராக்லேயே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டான கேங்கெல்லாம் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஈராக்குக்குள்ளே இருந்தே என்ன பண்ணியிருப்பாங்க, ஈரானை சப்போர்ட் பண்ணுறவங்க வந்து அமெரிக்காவுடைய தளத்தின் மீது வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கோணத்தில் விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் யாருன்னு வந்து அவங்களும் வந்து கிளைம் பண்ணல, அமெரிக்காவும் கரெக்டாக இன்னார்தான்னு சொல்லலை. ஆனால் சந்தேகம் எப்படி போகுதுன்னா ஈரானுடைய ஈராக்கில் இருக்கக்கூடிய ப்ராக்சிஸ் தான் ஈராக்லேயே இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய நிலையத்தை அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள் போயிட்டு இருக்கு. இது எதுக்காக நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க மாற்றி மாற்றி வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மொசா டேக்ஸ் எல்லாம் வந்து ஈரானுக்குள்ள எடுத்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அமெரிக்கா தான் அதுக்கு ஆயுதம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து நீங்கள் இஸ்ரேல் வந்து போற ஆரம்பிச்சாவோ இல்லை வந்து இஸ்ரேலுக்கு நீங்கள் ஆயுதம் கொடுத்தாவோ உங்களுடைய இராணுவ தளத்தெல்லாம் உங்களுடைய இராணுவ தளத்தை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு காட்டுறதுக்காக கூட இது இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. ஆனால் யாரும் கிளைம் பண்ணாதனால இன்னும் வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா அமெரிக்காவால் கூட வார்னிங் கொடுக்க முடியாமல் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அமெரிக்காவுடைய இராணுவ தளத்தை நோக்கி பத்து ஏவுகணை தாக்குதல் வந்திருக்குன்னா கவனிச்சுக்கோங்க. முந்தா நேற்று தான் சொன்னாங்க, அமெரிக்காவை வந்து எங்களுடைய ஏவுகணை எல்லைக்குள்ளதான் இருக்கிறாங்க, அமெரிக்காவுடைய எந்த நிலையை வேணா தாக்க முடியும்னு சொல்லிட்டு ஈரான்ல இருந்து அறிவிச்சிட்டு இருந்தாரு ஒரு மினிஸ்டர். அறிவிச்சு நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட ஆகாம இது நடந்திருக்கும் போது கண்டிப்பா ஈரான் மேலதான் அவங்களுக்கு சந்தேகம் வரும். அது இன்னைக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. அப்படியே அங்க முடிச்சுட்டு நம்ம காசாக்குள்ள போயிட்டோம்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது காசால இருக்கக்கூடிய போராளி கையில மாட்டக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. அந்த நிலைமை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மற்ற இராணுவத்தை சேர்ந்தவங்க அந்த மாட்டக்கூடிய அந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் சோல்ஜரை வந்து சுட்டுட்டாங்க. அவங்களுடைய சோல்ஜரை அவங்களே சுட்டுட்டாங்க. அது இன்னைக்கு வெளியே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. இதை வந்து கார்னிபல் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அட்டாக் இன்னும் வந்து புதுசெல்லாம் கிடையாது. அக்டோபர் ஏழு வந்து இதை பண்ணாங்க இஸ்ரேலு. எப்போ காசாலிருந்து வந்து அக்டோபர் ஏழு உள்ளே போய் அந்த பொதுமக்களை பிணைக்கேரியாக தூக்க பார்த்தாங்களோ அந்த சமயத்துல இந்த கார்னிபல் அட்டாக்கை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆர்டர் போட்டிருந்தாங்க ஐடிஎஃப்க்கு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்மிலேருந்து வருவாங்க, கண்மூடித்தனமாக மனிதர்கள்னு தெரியக்கூடிய எல்லாரையுமே அட்டாக் பண்ணுவாங்க. அவங்க இஸ்ரேலை சேர்ந்தவங்களா காசாவை சேர்ந்தவங்களான்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு அங்கிருந்து வந்த ஒரு போராளிகள் கூட இங்கிருந்து உயிரோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சுடுவாங்க. அதே சமயத்துல பொதுமக்களை ஏன் சுடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒருவேளை வந்து காசாவை சேர்ந்த போராளிகளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம தெரியாம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் சொல்லுவாங்க. இன்னொன்று அவங்கள வந்து பிணைக்கீதியா தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எல்லாத்தையுமே கொன்னுட்டா செத்து போன யாரையுமே யாரும் பிணைக்கீதியா தூக்கிட்டு போக மாட்டாங்க. அவங்கள வச்சு எந்த டீலிங்கும் பேச முடியாதுன்னு தெரியும். அப்ப விட்டுட்டு போயிடுவாங்கிறதுக்காகத்தான் ஆயிரக்கணக்கான பொதுமக்களை முதல் நாளே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சுட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்என், பிபிசி எல்லாம் வந்து அந்த செய்தியை ஆரம்பத்திலே வந்து ப்ரூஃப் பண்ணியிருந்தாங்க. ஐடிஎஃப் உடைய சோல்ஜரை சேர்ந்த பெண்களே வந்து சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு கட்டளை வந்துச்சு, நம்ம பொதுமக்கள் இருந்தாலும் சரி அந்த பொதுமக்கள் மேலேயும் தாக்குதல் நடத்திருங்க, யாரும் உயிரோட போகக்கூடாது, ஒருத்தவங்க கூட பிணைக்கேதியா கிடைக்கக்கூடாதுன்னு பேசியிருந்தாங்க. அதை மீறி தான் இத்தனை பிணைக்கேதியை அவங்க தூக்கிட்டு வந்திருக்காங்க காசாலேருந்து. இத்தனை நாள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டீலிங் பேசிட்டு இருக்காங்க. அதே வேலையை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போவும் வந்து இராணுவம் வந்து ஒரு சட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பிணை கைதிகள் கூட வந்து இராணுவத்தை சேர்ந்தவங்க மாட்டக்கூடாதுன்னா மாட்டக்கூடிய சுச்சுவேஷன் வரும்போது கூட இருக்கவங்களே சுற்றுங்கன்னு சொன்னால சுட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா பொதுமக்கள்லாம் நீங்களே வந்து எங்களுடைய மக்களை கூட்டிட்டு போயிட்டு போருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு தியாகம் பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு கூட்டிட்டு போய் கடைசியில் நீங்களே கொன்றுவீங்களா, சண்டை போட்டாலும் கடைசி வரையும் நீங்கள் தான் சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கியிருக்காங்க. இனி இனிமேல் இப்படிதான் இருக்கும், மாட்டக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து சுற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.